உலக எய்ட்ஸ் தினத்தை முன்னிட்டு திருச்சியில் நடந்த பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கினார். திருச்சி மாவட்ட ஆட்சியரகத்தில் உலக எய்ட்ஸ் தினத்தை முன்னிட்டு மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டு அலகின் சார்பில் நடந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப் குமார் எய்ட்ஸ் விழிப்புணர்வு தொடர்பாக பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு சான்றிதழ்களை வழங்கி விழிப்புணர்வு கையெழுத்து பதாகையில் கையொப்பமிட்டு கையெழுத்து இயக்கத்தினை தொடக்கி வைத்தார். முன்னதாக எய்ட்ஸ் விழிப்புணர்வு உறுதிமொழியினை ஏற்றார். அதில் இந்த ஆண்டின் மைய கருத்தாக சரியான பாதையை தேர்ந்தெடுங்கள், நமது நலம் நமது உரிமை என்ற முழக்கம் முன் வைக்கப்பட்டு HIV மற்றும் எய்ட்ஸ் விழிப்புணர்வு உறுதிமொழி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உறுதிமொழி வாசிக்க அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்நிகழ்வில் கியாப்பை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் மருத்துவர் குமரவேல், மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டு அலகு திட்ட மேலாளர் மணிவண்ணன், மாவட்ட இரத்த வங்கி மருத்துவ அலுவலர் சாந்தி உட்பட மருத்துவத்துறை அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள், மாணவ மாணவிகள், அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.